In Thiruvempavai verse 15, how one of the girls is continuously singing the praise of Lord Shiva is being explained. One of the girls always calls Lord Shiva as my Lord. She relentlessly sings the glory of Lord Shiva. Rejoicing in the thought of Shiva, without her knowledge, she cries. She is always immersed in bhakti and she does not want to bow down to any of the celestial powers. Thus, she is literally mad after the Supreme God. Oh girls, please come and swim in the floral stream, surrendering to the golden feet of Lord Shiva and sing to your fullest satisfaction. This is the essence of verse 15 set to Rag Hussaini. Thiruvempavai பதிகம் 15இல் இறைவனின் பெருமையை தோழி எப்படி புகழ்ந்து பாடுகிறாள் என்பது விவரிக்கப்படுகிறது. எம்பெருமானே என்று ஒவ்வொரு நேரமும் ஈசனை அழைப்பாள். அவனது பெருமைகளை வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பாள். அப்படி மனம் கனிந்து எம்பெருமானின் கருணையை பேசுகையில் உள்ளம் உருகி கண்ணில் நீர் தாரை தாரையாக பெருகும். அப்படி பக்தி பரவசத்தில் மூழ்கியிருக்கும் அவள் விண்ணிலிருந்து வந்தாலும் வேறு யாரையும் வணங்க மாட்டாள். ஈசனே தனது கடவுள் என்று அவன் மீது அதீதமான காதல் கொண்டு பித்தாகி நிற்பாள். அவளைப் போலவே நாம் எல்லோரும் நம்மை ஆட்கொள்ளவிருக்கும் வித்தகனான ஈசனின் பொற்பாதங்களை பணிந்து பாடுவோம் என்று மற்ற தோழியர்களை ஹுசேனி ராகத்தில் அழைப்பதே பதிகம் 15இன் சாராம்சம்.
ஓரொரு கால் எம்பெருமான் எல்ரெல்றே நௌ பெருமான் சீரொரு கால் வாயோவாய் சீத்தம் களி கூற. ஓரொரு கால் எம்பெருமான் எல்லென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோ வாய் சித்தம் களி கூற. நீரொரு கால் போவா நெடுந்தாரை கல்பனிப்ப நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கல்பனிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள். பேரரையன் இங்கனே பித்தொருவராமாரோ. பேரரையன் இங்கனே பித்தொருவராமாரோ. ஆரொருவர் வள்ளோ ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். வாருருவ பூர்முலையீர் வாயார நாம் பாடியே. வாருருவ போர்முலையீர் வாயார நாம் பாடியே. ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோ யோ பாவாய். ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோ பாவாய். எம்பாவாய் எம்பாவாய்.